தான் அதிகாரத்திற்கு வந்தால் தமிழக மீனவர்களை கைது செய்தால் பதவியை ராஜினாமா செய்வேன் என்று நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக செய்தியாளர்களிடம் பேசிய அவர், முதலீடுகளை ஈர்க்க சென்ற முதல்வர் சைக்கிள் ஓட்டுகிறார் என்றும், முதல்வரின் மகன் சென்னையில் கார் ஓட்டுகிறார் என்றும் விமர்சித்தார்.
ஒரு நாட்டுக்கு அடிமையா இருந்த நாட்டை உலக நாடுகளுக்கெல்லாம் அடிமையாக்குறத தவிர வேற என்ன இந்த கொள்கையில இருக்குது? தொள்ளாயிரம் கோடிக்கு நான் முதலீட்டாளர் ஈர்த்து புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டிருக்கேன்னு கையெழுத்து போடுறேன்றார் முதல்வர். அந்த நேரத்தில் தொள்ளாயிரத்தி எட்டு கோடி அவங்களுடைய கட்சியில் இருக்க அமைச்சர் தண்டம் கட்டுறார். பெனால்டி, ஒன்லி பெனால்டி தொள்ளாயிரத்தி எட்டு கோடின்னா அப்ப பணம் எவ்வளவு இருக்கு? முதலீடு இங்க இருக்கு. நீங்க ஏன் அமெரிக்கா போனீங்கன்னு கேக்குறீங்க. உங்ககிட்ட பதில் இருக்கா? இல்ல யார்கிட்ட இருக்கு? பத்து லட்சம் கோடி முதலீடை கொண்டு வந்துட்டோம், முப்பத்தோரு லட்சம் பேருக்கு வேலை கொடுத்துட்டோம்னு தொழில்துறை அமைச்சர் தம்பி டி ஆர் பி ராஜா சொல்றாரு. அந்த கருத்தை முதல்வர்னு சொல்றாரு. நான் தகவல் அறிவு உரிமை சட்டத்துல கேட்டிருக்கேன். வரலையும் ரெண்டு பேர் மேலேயும் வழக்கு போடுங்க. என்ன எதுக்கு போய் சொல்றீங்க? பத்து லட்சம் கோடி வந்துருச்சா சொல்லுங்க, யாராவது சொல்லுங்க. பத்து லட்சம் கோடி நாட்டுக்குள்ள வந்திருக்கு, எந்த பக்கம் வந்திருக்கு? எந்த பக்கம் வந்திருக்கு? அவ்வளவு கோடி முதலீடு வருது, ஒன்பது லட்சம் கோடி கடன் இருக்கு. எதுக்கு மூணு ஆண்டுல மூணு முறை மின் கட்டணம் உயருது? எதுக்கு உயருது? சொத்து வரியா உயருது. எல்லை தாண்டி கேரள மீனவர்கள் வருகிறார்களா இல்லையாங்கிற கேள்விக்கு பதில் இருக்கா? எல்லை தாண்டி கேரள மீனவர்கள் வருகிறார். ஏன் அவர்கள் கைது செய்யப்படுவதில்லை? ஏன் அவர்கள் படகு பறிக்கப்படுவதில்லை, ஏல விடப்படுவதில்லை? ஏன் அவர்கள் சுட்டுக் கொல்லப்படுவதில்லை, வலை பறிக்கப்படுவதில்லை, கிழிச்சு வீசப்படுவதில்லை? ஏன் அவர்கள் சிறைப்படுத்தப்படுவதில்லை? அப்ப எல்லை தாண்டி வருபவன் மீனவன் என்பது பிரச்சனை இல்லை, எல்லை தாண்டி வருபவன் தமிழன் என்பதுதான் பிரச்சனை. அதை ஒத்துக்கிறீ இல்லை? சரி, இத்தனை பேர் இவ்வளவு சித்திரவதைப்படுறோமே, ஏன் இந்த இந்திய ஒன்றிய அரசு இல்ல பாரதிய ஜனதா அரசோ காங்கிரஸ் அரசோ எங்களுக்கு கண்டுகொள்ளல? இந்துங்கிற ஒரே நாடுங்கிற, ஒரே ரேஷன் கார்டுங்கிற, ஒரே வரிங்கிற, ஒரே தேர்தல்ங்கிற, ஒரே தேர்வுங்கிற, இப்ப நாங்க ஒரே நாட்டின் குடிமக்களா இல்லையா? சரி, தமிழ்நாட்டுக்கு இவ்வளவு பெரிய அதிகாரம் இருக்கு, அது எதுக்கு இருக்கு? நாற்பது பாராளுமன்ற உறுப்பினர், அதுக்கு முன்னாடி முப்பத்தொன்பது, என்ன போய் பண்ணிட்டு இருக்காங்க? என்ன பண்ணிட்டு இருக்கு? இந்த அதிகாரங்களை ஒழிக்கும் போதுதான் மக்களின் நலன் இருக்குது. நீங்க வேணா நான் இந்த இடத்துல சொல்றேன், திரும்ப திரும்ப சொல்றேன், என்னை நீங்க வந்து ஒரு கேள்வி பொருளாவே பாக்குறீங்க. நான் அந்த நாட்டின் முதன்மை அமைச்சரா வந்து உட்காரும் போது அவன் என் மீனவனை தொட்டுட்டா காலையில கையெழுத்துட்டு பதவி விலகிடுவேன். சொல்ல சொல்லுங்க பாப்போம்.